அட்டகாசமாக அமாவாசை அன்னைக்கு இவ்வளோ ஜனம் பாருங்க, எவ்வளோ பேர் பாருங்க அமாவாசை அன்னைக்கு. நீங்களும் கம்மி கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபர் எடுத்து பாருங்க. பாருங்க எவ்வளோ ஜனம் பாருங்க.
சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாய்ச்சல் லட்டு பார்த்துட்டார் வண்டியை. உண்மையிலே அந்த வண்டி பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு லட்ச ரூபாய் விற்கிற வண்டி. சீப் அண்ட் பெஸ்ட்டில் தூத்தம் பாருங்க. அண்ணன் வந்தார், பேசி நேற்று அட்வான்ஸ் பண்ணாங்க, லோன் போகிறோன்னாங்க, போய் கேஷே கட்டி எடுத்துட்டாங்க. அண்ணன் எங்கேருந்து வந்து எடுத்துன்னு சொல்ல சொல்ல எங்கே தர சொல்லலாம்.
பணப்பாத்துலேருந்து வரோம். அண்ணன் சிறப்பாக பண்ணி தருவார். வாங்க, நேரில் வாங்க, வண்டி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். அண்ணன் கம்பெனி தருவார். எங்களுக்கு முன்னாடி அவர் பேசி கம்பெனி தருவார்.
ரைட் ரைட் சொல்லு, எங்கே தர சொல்லுமா?
பணப்பாத்துலேருந்து தாண்ணா வரேன். வண்டி எல்லாம் நல்லா தான் இருக்குது. அது எல்லாமே கரெக்டாக தான் எல்லாம் வரலாம்.
எல்லாம் வரலாமா? இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அட்டகாசமாக வரணா போகுது பாருங்க. தேங்காயெல்லாம் வச்சு அட்டகாசமாக போகுது பாருங்க. வரணா சூப்பராக போகுது பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க வரணா. கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகுது வண்டி. வண்டி கிளம்புது பாருங்க. நச்சுன்னு நீங்களும் வாங்க, ஒன்று கம்மி கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபர் எடுத்துன்னு போவாங்க. வண்டி கிளம்புது. காஞ்சிபுரம் கிட்ட போகுது வண்டி. நச்சுன்னு எடுத்துன்னு போங்க, நீங்களும் வாங்க. நச்சுன்னு போகுது பாருங்க. நீங்களும் கம்மி கம்மி ரேட்டில்.
சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக வண்டி வந்து ஒரு வேகனர் எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்டர் இருபத்தொம்போது paper current insurance L P G gas என்டாஸ்மெண்ட்டோட video போடல. இன்றைக்கி அமாவாசை வந்து நாலு வண்டி நறுக்குன்னு போயிடுச்சு வண்டிங்க. உண்மையில் நல்லா இருக்கும் வண்டி. இந்த வண்டிலாம் மார்க்கெட்டு பார்த்தா நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிற வண்டி. அண்ணன் எத்தனை நேரத்தை மக எண்பது ரூபாய் கேட்டார், மாரட்சி மாதிரி ஆகி போச்சு. அப்புறம் தொண்ணூறு ரூபாய் கேட்டார், அப்புறம் ஒரு ரூபாய் கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாருங்க. நல்லா இருக்கணும், மேல் மேலே வளரணும். அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்து பண்ணி சொல்ல போகிறேன். சொல்ல எங்கே தர சொல்லலாம்.
நாங்கள் திருச்சி மாவட்டத்துலேருந்து வரோம். கா நேற்று நைட்டு ஒரு ஏழு மணிக்கு வந்தோம். வந்து ரூம் போட்டு தங்கியிருந்தோம். தங்கிட்டு ஆனால் நைட்டில் வேணாம், இருட்டில் வேலை வேணாம், நல்லபடியாக உனக்கு எடுத்து தரேன், வெயிட் பண்ணார். அதே மாதிரி காலையில் வந்தோம். இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்கள்ட்ட பேசி நல்ல முறையில் எடுத்து கொடுத்தார்.
எங்கன்னா நல்ல முறையில் எவ்வளோ நாளைக்கு கேட்ட முதல்ல? ஆனால் உண்மையை சொல்லு, எவ்வளோ கேட்ட முதல்ல? முதல்ல எவ்வளோ கேட்டா?
இல்லை, நல்ல முறையில் எங்களுக்கு வண்டி எடுத்து கொடுத்தார்.
அதனால் நல்லா இருக்கணும்.
விலை கம்மியாக எடுத்து கொடுத்தார்.
நல்லா என்ன சொல்லணா?
விலை கம்மியாக எடுத்து கொடுத்தார்.
அப்போ எல்லாம் வரலாம் வேணா.
எல்லோரும் வரலாம், வந்து வாங்கலாம்.
ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், நேற்று ரூம் போட்டு தங்கி ரொம்ப வந்து பொறுமையாக இருந்து நாலு பேர் விசாரிச்சு போச்சு. ஏழு மணிக்கு வந்தார். இருந்து மொத மொதல் கால் அண்ணன் உள்ள எடுத்து காலடி வச்சார். நல்ல வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. நிறைய வண்டி போயிடுச்சு, ஒன்றும் வியாபாரம் ஆயிடுச்சு, நிறைய போயிடுச்சு.
ஆ போச்சு. இன்றைக்கி ஒரு ஏழு எட்டு வண்டி போயிடுச்சு.
நல்லா பாருங்கள். நீ எங்கே தான் ராஜா சொல்லு ராஜா, எங்கே?
திருச்சி மாவட்டம் ஊட்டுத்தூர் கிராமத்துலேருந்து வரோம்.
ம் ரைட்டுமா. என்ன ராஜா படிக்கிற?
செவன்த்து.
இது என்ன வண்டி எப்படி நல்லா இருக்குதா வண்டியா?
ஆ, நல்லா குளுகுளுன்றது.
ஏசி அடிக்குதா? ஏ குளு குளுக்குதா? ஐயோ குளு. சரி சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம்.
திருச்சிலேருந்து வரோங்க.
எப்படி அது வண்டியா?
வண்டி நல்லாயிருக்கு, எல்லோரும் வரலாங்க.
எல்லாரும் வரலாமா?
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ நிறைய பார்க்குறேன் அண்ணா. யார் வீடியோ? ஏன் ரைட்ண்ணா, நல்லா இருக்கணும்.
என் வீடியோ பார்ப்பான். செல்லு அவன் தானே அவன் கிடக்குறான் வருமே அதில்.
பாருங்கள், உள்ளே வந்து இன்ட்லு காட்டுறேன் பாருங்க. இன்னும் நான் வீடியோ போடாது நல்ல வண்டி. அப்படி காட்டு.
குழுக்கெல்லாம் எங்கள் முறையில் எங்கள் எங்கள் பேர் குழுக்கள் போடுங்க.
அப்படிங்களா? ரைட், பாரு பாடுறேன் பாடுறேன் பாடுறேன். எல்லாருக்குண்ணா, எல்லாருக்கும் போடுறேன். அப்படி காட்டு பாருங்க. சூப்பராக வண்டி நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கு பாருங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டு. எல்லாம் ஒரு சான்ஸ்ண்ணா அதெல்லாம். ஆனால் உண்மையிலே லக்குண்ணா உங்களுக்கு இந்த வண்டியை. ஏன் சொல்லிட்டேன்னா, நல்லா ஒன்றே முக்கால் ரெண்டு விற்கிற வண்டி தான்.
சரி ம்
ஏதோ ஒன்று கொடுத்துட்டு வந்தேன். எல்பிஜி கேஸ் சென்டா பண்ணுறதுங்க.
தனியாக எடுக்க வைக்கிறேன்.
சரி சரிங்க.
சில போய் சுற்றி வரலாம் மாற்றணும், அங்கே மாற்றணும்,
ஆ அவ்வளோதான். சீட் கவர்லாம் போடணும். நல்லா இருக்கும் சீட் கவர்லாம்.
வீடுங்கெல்லாம் மாற்றணும்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சி பக்கத்தில் ஊட்டத்தூர் போகுது பாரு, சூப்பராக நல்லா இருக்கும் வண்டி. நல்லா இருக்கட்டுங்க. இந்த இப்போ.